அதை மாதிரி இருபத்தோரு வயசுக்கு உட்பட்டவங்க இந்த வேலையை அவங்கள வலுக்கட்டாயமாக செஞ்சால் சிறார் சீர்திருத்த பள்ளியில் அடைக்கிறது கூட வாய்ப்பு உண்டு. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப துயரமான சம்பவம் தான். அந்த பெற்றவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், எவ்வளோ வயிறு எரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி இறந்து போனதை நினச்சி. அதுவும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மது அருந்தி இறந்து போனது வந்து அவங்களால நம்பவே முடியாது. ஏன் பொண்ணா இப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் அப்படி தான் இருக்கும். தங்களுடைய குழந்தைகள் வந்து சிறப்பானவங்க, உலகத்திலே சிறந்தவங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு எண்ணங்கள் இருக்கும். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கண்காணிக்க வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. அந்த கடமையை வச்சு தான் நீங்கள் வந்து நீங்கள் குழந்தைங்களை வந்து வளர்க்கணும். ஏதோ நம்ம பெற்று விட்டோம், அது எப்படியாவது போகுது, நம்ம சொல்கிற பேச்சு கேட்குறதில்ல, அது என்ன நான் சொல்கிற பேச்சா கேட்குது அப்படின்னா இருக்கக்கூடாது. சமூக கடமை என்னன்னு நல்ல குழந்தைகளை வந்து பெற்றெடுக்கிறது, பெற்றெடுத்து அவங்கள இந்த உலகத்துக்கு நல்ல சிட்டிசனாக நீங்கள் விட்டுட்டு போகிறது தான் உங்களுடைய ஒரே கடமை. உலகத்தில் வேறு எந்த கடமையும் இல்லை. நம்ம எதுக்காக தோன்றியிருக்கோம்? தோன்றி நம்மளுடைய இனத்தை வந்து இந்த இடத்துல விட்டுட்டு தான் நம்ம போகிறோம். அது நல்ல பிள்ளைங்களாக விடணும்.